வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான எக் பப்ஸு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இது நல்லா வந்து அப்படியே வந்து நம்ம வீட்டிலே பப் ஷீட் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து முட்டை பப்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இது பேக்கரி கடையில் நம்ம வாங்குகிற டேஸ்ட் மாதிரியே இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது 300 கிராம். அதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல பட்டர் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே, நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிணைங்க. பிணைஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இந்த பக்குவத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாவு வந்து கரெக்டாக அப்படி இருக்குது. அதாவது ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து சாஃப்டாக கையில் ஒட்டுற அளவுக்கும் இல்லாமல் இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை தடவி அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் போல் அப்படியே வந்து மூடி போட்டு இருக்கட்டும். மாவு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ மிச்சம் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா அந்த மாவு வந்து நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாவை வந்து 2 பகுதியாக பிரிச்சுக்கிற போகிறோம். இப்போ 2 பகுதியாக பிரித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து உருட்டி நல்லா எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து நான் வந்து இதை வந்து 4 பீஸாக கட் பண்ண போகிறேன். இந்த 4 பீஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நம்ம திருப்பி வந்து இந்த 4 பீஸாக 8 பீஸாக ஆக்கணும். பாருங்கள் மாவு பாருங்கள் எவ்வளோ இப்படி வந்து நல்லா எலாஸ்டிக் மாதிரி எப்படி வருது பாருங்கள். இந்த பக்கம் நல்லா இருக்குங்க. இந்த பாருங்கள் ஒரு உருண்டையிலேருந்து நான் வந்து அதை 2ஆக பிரித்து அதையும் உருட்டி மொத்தம் வந்து 8 உருண்டைகளாக மாவு வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நான் கட்டிங் சாப் போர்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை இல்லை வந்து சமையல் கட்டிலையே வந்து கிரானைட் கட்டில் போட்டு தேய்ச்சாலும் ஓகே. இந்த மாதிரி வந்து ரவுண்டு ஷேப்பில் எடுத்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி 8 உருண்டை மாவுகளுமே நீங்கள் இந்த மாதிரியே தேய்ச்சி ரவுண்டாக தேய்ச்சி இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப லைஸாக தேய்க்கணுன்றது இல்லை. இப்போ வந்து நான் ஒரு மாவு ஷீட்டு தேய்ச்சதை இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த இதில் வந்து நல்லா வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பப் ஷீட் தயார் பண்ணுறதுக்கு பட்டர் தான் வச்சு ரெடி பண்ணுவாங்க. நம்ம வந்து பட்டருக்கு பதிலாக எண்ணெய் வச்சு எப்படி ரெடி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஆமாம் அந்த அளவுக்கு வந்து நல்லா மாவை மேலே தூவி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு திருப்பி வரிசையாக நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து இந்த மாதிரியே மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம எல்லா மாவையும் இப்படி வந்து திரட்டி எடுத்த மாவை பூரா ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து மாவு மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து மெதுவாக வந்து சப்பாத்தி கட்டை வச்சு லைஸாக வந்து தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப அமுத்தி தேய்ச்சி கொடுத்துட்டிங்கன்னா ஷீட் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஆயிரும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்படி தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்படி லேயர் லேயராக இருக்கும் பாருங்கள். நம்ம 8 ஷீட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த 8 ஷீட்டு வந்து அப்படியே லேயர் லேயராக வரும். இப்போ இப்படி இருக்கட்டும், போதும். இந்தளவு தேய்ச்சது போதும். இதை வந்து 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம மொத்தம் 300 கிராம் மாவில் வந்து 8 பப்ஸ் ரெடி பண்ண போகிறோம். நம்ம 2 உருண்டைகள் மாவு எடுத்தோம்ல, அதில் ஒரு உருண்டை மாவில் தான் நம்ம 8 உருண்டைகள் ஆக்கி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷீட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி இந்த பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அப்படியே லேயர் லேயராக வரும் பாருங்கள். இந்த இது கரெக்டாக இருக்கும். நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சது இன்னொரு உருண்டை மாவையும் அதே மாதிரியே ஷீட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து 8 ஷீட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து முட்டை மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுட்டு 200 கிராம் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இருக்கும் போதே நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெறும் பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு வச்சு தான் இந்த மசாலா ரெடி பண்ண போகிறோம். வேறு எதுவும் இதுக்கு வந்து காய்கறி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மிளகுத்தூள் சீரகத்தூள் சேர்ந்து வரும்போது தான் நம்மளுக்கு வந்து முட்டை பப்ஸ் வந்து நல்ல வாசமாக சூப்பராக இருக்கும். கடையில் பேக்கரியில் வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இப்படி வந்து மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் நல்லா வெந்து நல்லா ஒரு கேரமல் மாதிரி நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 4 முட்டையை வந்து அவிச்சு எடுத்திருக்கேன். அந்த 4 முட்டையை வந்து இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து முட்டையை கட் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஷீட்டை எடுத்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வருதுன்னு. இதை வந்து லைட்டாக வந்து அந்த சதுர ஷேப்புக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறனால சப்பாத்தி கட்டை வச்சு மெதுவாக வந்து இப்படி சேர்த்து தடவி தேய்ச்சி வச்சுக்கோங்க.
இந்த ஸ்கொயர் ஷேப்பு ரொம்ப ஸ்கொயர் ஷேப்பு வராது, ஓரளவுக்கு இந்த பக்குவமாக இந்த ஷேப் இருந்தால் போதும். அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெங்காய மசாலா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து முட்டை வந்து நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதில் அரை முட்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க, வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 கார்னரில் வந்து ஒரு கார்னர் எடுத்து இப்படி ஒரு கார்னருக்கு மேலே ஒரு கார்னர் நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து முட்டை பப்ஸு ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். இது ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த கார்னரை பூரா இப்படி எடுத்து மேலே வந்து இப்படி ஒரு லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து முட்டை வந்து மஞ்சக்கரு தடவணும் இல்லை பட்டர் தடவணும்லாம் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஷீட்டில் வந்து ஒரு ஸ்பூன் மசாலா வச்சுக்கோங்க. வெங்காய மசாலா வச்சுட்டு அதே மாதிரியே முட்டையை எடுத்து மேலே சேர்த்துக்கோங்க. முட்டையை எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து 4 கார்னரையும் ஒட்ட வைக்க போகிறது இல்லைங்க, அதாவது 2 சைடு மட்டும்தான் ஒட்ட வச்சு காமிக்க போகிறேன். அப்போ வந்து நம்ம அந்த பப்ஸில் வந்து அந்த முட்டை மசாலா எல்லாம் தெரியும் போது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து நான் வந்து ஃப்ரீ ஹீட் 10 நிமிஷம் போல் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு கிண்ணத்தை வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த குக்கர் ஸ்டாண்டுன்னு இருக்கும், அதை கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பப்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கத இப்படி ஒரு தட்டுக்கு 4 பப்ஸ் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி மூடி வந்து கேஸ்கட்டை கலட்டிட்டு விசிலை எடுத்துட்டு 45 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி இப்போ எடுத்திங்கன்னா நம்மளுடைய அருமையான முட்டை பப்ஸ் ரெடி. ஆனால் என்ன, குக்கரில் வைக்கிறனால மேலே வந்து ப்ரௌன் கலராக ஆகாது. நம்மளுக்கு அந்த ப்ரௌன் கலர் வேணும்னா லைட்டாக வந்து தோசைக்கல்லில் பட்டர் தடவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து மெதுவாக இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து லைட்டாக சூடேற்றி எடுக்கும்போது அந்த மேலே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வெளியில் கடையில் வாங்குற மாதிரியே முட்டை பப்ஸ் மாதிரியே கிடச்சிக்கிறோம். இப்போ நம்ம வந்து அருமையான ஒரு முட்டை பப்ஸு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி சூப்பராக நம்ம சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இந்த மெத்தடிலே முட்டை பப்ஸ் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, வெந்ததுக்கப்புறம் எப்படி லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். இதோடு வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபரும் பண்ணிக்கோங்க. நம்ம மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன். இந்த முட்டை பப்ஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் சொல்வீங்கன்னு நான்